நேற்றும் இன்றும் மாறாத எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, அப்பா அந்த வேளையிலே தகப்பனே ஏசப்பா ஒவ்வொரு வாலிபர்களுக்காக ஜெபிக்கிற தகப்பனே அப்பா அவங்களுடைய வாலிபர்களுடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கிற ஏசப்பா. அப்பா அந்த ஒவ்வொரு வாலிபர்களையும் ஏசப்பா நீங்கள் ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொருத்தருக்கும்ப்பா சுகம் பலன் ஜீவனை கொடுங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஏசப்பா நீங்கள் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துங்க ராஜா. ஏசப்பா ஒவ்வொருத்தரும் ஏசப்பா அப்பா நீங்கள் அளவில்லாமல் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசப்பா அவங்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொரு அவங்க அவங்க செய்கிற எல்லா காரியத்திலையும் ஏசப்பா ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க தகப்பனே. அப்பா வேலை வருமானத்தில் தகப்பனே அப்பா ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்கப்பா. ஏசப்பா ஒவ்வொரு வாலிபர்களும் தகப்பனே அப்பா வேலை இல்லாமல் இருக்கலாம் ஏசப்பா. ஏசப்பா அவங்களுக்கு வேலை கிடைக்க தகப்பனே அப்பா கிருபை செய்யுங்கப்பா. அப்பா உங்களுக்கு சித்தமான வேலை கொடுத்துப்பா அவங்கள ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா வருமானத்திற்கானப்பா வழிவாசலை நீங்கள் திறந்து தரும்படியாக ஜெபிக்கிற தகப்பனே. அதே போல் ஏசப்பா ஏசப்பா வேலைக்கு போகிறவங்கள ஆசீர்வதிங்கப்பா. அப்பா அவங்க வேலை வருமானத்தில் தகப்பனே அப்பா ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க அப்பா. எந்த ஒரு தடையில்லாமப்பா அந்த வருமானத்தை பெற்றுக்கொள்ள தகப்பனே அப்பா அந்த ஊதியத்தை பெற்றுக்கொள்ள தகப்பனே அப்பா நீங்கள் கிருபை பாராட்டுங்கப்பா. ஏசப்பா அவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கப்பா, அந்த வேலைகளையெல்லாம் நீங்கள் ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா அவங்க கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலையும் ஏசப்பா நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்கப்பா. அப்பா நீங்கள் வாக்குத்தத்தம் தந்திருக்கிறீங்க தகப்பனே. அப்பா நீங்கள் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கீங்கப்பா. ஏசப்பா வேதம் சொல்லியிருக்கு தகப்பனே. அப்பா உன் தேவனாகிய கர்த்தர் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலேயும் ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் என்று வேதம் சொல்வது போல தகப்பனே அப்பா அவங்க கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும்ப்பா நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க தகப்பனே. அப்பா அவங்க கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் ஏசப்பா ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. அப்பா அவங்களுக்கு ஏற்ற ஒரு பலனை கொடுங்க தகப்பனே. அப்பா அவங்க கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா. அதே போல ஏசப்பா ஏசப்பா ஒவ்வொரு வாலிபர்களுடைய வீட்லையும் ஏசப்பா அப்பா பல வறுமை தரித்திரம் இருக்கலாம் ஏசப்பா. அந்த வறுமையை நீங்க மாற்றி போடுங்க. அவங்க குடும்பத்துல ஒரு வறுமையை மாற்றி போடுங்க தகப்பனே. வீட்டுல வறுமையை மாற்றி போடுங்கப்பா. ஏசப்பா வறுமை தரித்திரத்தை எல்லாம் மாற்றி போடுங்க தகப்பனே. அப்பா அவங்களுக்கு நீங்க ஆசீர்வாதத்தை நிரம்பி வழி செய்யுங்க தகப்பனே. அப்பா உணவு உடை காரியத்துல ஏசப்பா நீங்க ஆசீர்வாதத்தை நிரம்பி வழி செய்யுங்க தகப்பனே. அப்பா உணவு உடையலப்பா அப்பா நல்ல ஒரு உடையை கொடுத்து ஏசப்பா உங்களை ஆசீர்வதிங்க. உணவு காரியத்தையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அனுதினமும் ஏசப்பா அவங்களுக்கு நல்ல ஒரு ஏசப்பா உணவை கொடுத்து தகப்பனே அப்பா அவங்கள போஷிங்க ஏசப்பா. அவங்க வீட்டில் இருக்கிற எல்லா வறுமைகள் அப்பா பிரச்சனைகள் அப்பா அந்த தரித்திர ஏசப்பா எல்லாவற்றையும் விலக்கி போடுங்க தகப்பனே. அப்பா அவங்க வீட்டில் சமாதானம் இல்லாமல் இருக்கலாம்ப்பா, அந்த சமாதானத்தை நீங்க தாங்க தகப்பனே. அப்பா என்னுடைய சமாதானத்தை வைக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அப்பா உங்களுடைய வார்த்தையின் பிரகாரமாக தகப்பனே அப்பா உங்களுடைய சமாதானத்தை ஒவ்வொரு வாலிபர்களுடைய வீட்லேயும் நீங்க கொடுங்க தகப்பனே. அப்பா அந்த சமாதானத்தை அவங்க வீட்டில் வீடுகளில் வைங்க தகப்பனே, அவங்க குடும்பத்துல வைங்கப்பா. அப்பா அவங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனை போராட்டங்களையும்ப்பா நீங்க மாற்றி போடுங்க தகப்பனே.
அப்பா சண்டை சச்சரவுகளெல்லாம் எல்லாவற்றையும் ஏசப்பா நீங்க விலக்கி போடுங்கப்பா. அதே போல ஏசப்பா அப்பா அவங்க படிப்பு காரியங்களை எல்லாம் ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா உங்களுக்கு என்ன சித்தம் வச்சிருக்கிறீங்களோப்பா அந்த சித்தத்தை வாய்க்க செய்யுங்க தகப்பனே. அப்பா அவங்க படிப்பு காரியங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா வகுப்புல சொல்லித்தர ஒவ்வொரு காரியங்களும்ப்பா உங்களுக்கு மனதுல பதியும்படிக்கு ஏசப்பா நல்ல ஒரு ஞாபக சக்தி கொடுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் ஏசப்பா உங்களை ஞானத்தினால நிரம்பி வழி பண்ணுங்க தகப்பனே. ஏசப்பா ஒவ்வொரு வாலிபர்களும்ப்பா படிப்புல வீக்னஸா இருக்கலாம்ப்பா. அப்பா அந்த ஒவ்வொரு வாலிபர்களுக்கும் ஏசப்பா நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுங்கப்பா. அப்பா உங்களை நீங்க ஞானத்தினால நிரம்பி வழி செய்யுங்க தகப்பனே. ஏசப்பா அவனை வந்து யூஸ்லெஸ்ன்னு சொல்லியிருக்கலாம் தகப்பனே. அப்பா அவன் ஏசப்பா உபயோகமே இல்லாதவன் சொல்லியிருக்கலாம்ப்பா. அப்பா அவங்க எந்த இடத்துல அவங்க அவமானப்பட்டாங்களோ ஏசப்பா அந்த இடத்துல நீங்க தலை நிமிர செய்யுங்க தகப்பனே. அப்பா அவங்கள நீங்க தலையை நிமிர்த்த பண்ணுங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா அவங்க படிப்பு காரியத்துல ஆசீர்வதிங்கப்பா. ஞானத்தினால நிரம்பி வழி செய்யுங்கப்பா. அப்பா எந்த ஒரு காரியம் செஞ்சாலும்ப்பா அதை ஞானத்தினால செய்யப்பா கிருபை செய்யுங்க தகப்பனே. அப்பா ஞானத்தோட அறிவோட ஏசப்பா அந்த பிள்ளைகள் செய்ய கிருபை செய்யுங்கப்பா. அப்பா அவங்க படிப்பு காரியத்துல ஏசப்பா அப்பா நல்லபடியா அப்பா அவங்க வகுப்புல தேர்ச்சி பெற ஏசப்பா ஃபர்ஸ்ட் கிளாஸ் வர நீங்க கிருபை செய்யுங்க தகப்பனே. அப்பா இந்த வேலையில ஏசப்பா யார் யார் படிப்பு காரியத்துக்காக ஜெபிக்கிறாங்களோப்பா அப்பா அந்த ஒவ்வொருத்தரையும் நீங்க தொடுங்க ஏசப்பா. படிப்புல வீக்னஸா இருக்கிற பிள்ளைங்களை தொடுங்க, படிக்கிற பிள்ளைங்களையும் நீங்க தொடுங்க ஏசப்பா. அவங்கள ஆசீர்வதிங்கப்பா. அப்பா படிக்கிற பிள்ளைகளுக்கு ஏசப்பா நல்ல ஒரு வேலை வாய்ப்பை நீங்க ஏற்படுத்தி கொடுங்கப்பா. அப்பா அவங்க படிச்சிருந்தாலும்ப்பா அவங்களுக்கு வேலை இல்லாம இருக்கலாம், அவங்களுக்கு நீங்க வேலை கொடுத்து ஏசப்பா அவங்கள நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அந்த வருமானத்திற்கான வழிவாசலை நீங்க திறந்து கொடுங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அதே போல ஏசப்பா அப்பா ஒவ்வொரு வாலிபர்களுக்கும்பா திருமணம் ஆகாம இருக்கலாம் ஏசப்பா. அப்பா அந்த திருமண காரியத்தை நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா அவங்களுக்கு ஏற்ற துணையை கொடுங்க தகப்பனே. அப்பா அவங்களுடைய குடும்பத்திற்கு ஏற்ற ஒரு மருமகளை கொடுத்து ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா நீங்க தொடுங்க ஏசப்பா. அப்பா வாலிப பிள்ளைகளுக்கு ஏசப்பா அவங்களுக்கு ஏற்ற ஒரு ஏசப்பா மணமகனை கொடுத்து நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா அவங்களுக்கு ஏற்ற துணையை கொடுங்கப்பா. அப்பா அந்த குடும்பத்தப்பா நல்லா அனுசரிக்கிற ஒரு பிள்ளைகளை நீங்க அந்த வீட்டுக்கு தாங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா நீங்க ஆசீர்வதிங்கப்பா. திருமண காரியத்துல ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா அவங்களுடைய ஒவ்வொரு காரியத்திலும் ஏசப்பா நீங்க ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க தகப்பனே. அப்பா அவங்களுடைய போக்கில் வரத்திலும் ஏசப்பா ஒரு பாதுகாப்பை கட்டளையிடுங்க தகப்பனே. அப்பா அவங்களுக்கு பிரயாணம் பண்ணும் பொழுது ஏசப்பா அவங்களுக்கு விரோதமாகப்பா எந்த ஒரு தீமையான காரியங்களும்ப்பா மேற்கொள்ளாதபடி ஏசப்பா, எந்த ஒரு பொல்லாப்பு ஏசப்பா பிள்ளைகளை அணுகாதபடி ஏசப்பா நீங்க பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. அப்பா எங்க போனாலும் வந்தாலும் தகப்பனே அவங்க பிரயாணங்கள்ல ஒரு பாதுகாப்பை கட்டளையிடுங்க தகப்பனே. ஏசப்பா பொல்லாப்பு உனக்கு நேரிடாதுன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அப்பா உம்முடைய வேத வார்த்தையின்படியா ஏசப்பா பிள்ளைகளப்பா பொல்லாப்பு அணுகாதபடி ஏசப்பா ஒவ்வொரு நாளும் ஏசப்பா நீங்க காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா.
ஏசப்பா ஒவ்வொரு வாலிபர்களையும்ப்பா வாலிப பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசப்பா அவங்க எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டாங்களோப்பா அந்த இடத்துல அவங்கள நீங்க உயர்த்தி வைங்க தகப்பனே. ஏசப்பா அவங்க குடும்பத்தாரையெல்லாம் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அவங்க வீடுகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொரு வாலிபர்களுக்கும் ஏசப்பா அவங்களுக்கு சொந்த வீடு இல்லாம இருக்கலாம்ப்பா. அப்பா அவங்களுக்கு ஒரு சொந்த வீட்டை கொடுத்து ஏசப்பா அவங்கள ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா சொந்த வீட்டை கட்ட தகப்பனே அப்பா நீங்க கிருபை செய்யுங்கப்பா. அப்பா நல்ல ஒரு இடத்துல கட்டப்பா நீங்க கிருபை செய்யுங்க தகப்பனே. அப்பா அந்த வீடு கட்டக்கூடிய அளவிற்குப்பா அந்த பண தேவைகள் அப்பா பூர்த்தியாகும்படியா நீங்க கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா அதற்கு தேவையான எல்லா காரியங்களையும் ஏசப்பா பூர்த்தியாகும்படியா நீங்க கட்டளையிடுங்க தகப்பனே. அப்பா அதே போல ஏசப்பா சொந்த வீடு உள்ளவங்களை எல்லாம் ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா அவங்க வீடு காம்பவுண்டு சுற்றிலும்பா நீங்க வேலடித்து காத்துக்கொள்ளுங்கப்பா. அப்பா பிள்ளைகள் இடத்துலப்பா எந்த ஒரு சத்ருவின் கிரைகளும்பா அப்பா அவங்களை மேற்கொள்ளாதபடி ஏசப்பா நீங்க காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் தகப்பனே அப்பா பாவத்துல வாழ்ந்துட்டு இருக்கலாம் ஏசப்பா. அப்பா அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து நீங்க விடுதலை கொடுங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும்ப்பா நீங்க உங்களுடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்க தகப்பனே. அப்பா அவங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா. அப்பா உம்முடைய வேதம் சொல்லுது தகப்பனே, அப்பா பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா உம்முடைய வார்த்தையின்படியாக ஏசப்பா யார் யார் இந்த வேலையிலப்பா பாவத்தை சொல்லி ஏசப்பா அறிக்கை செய்து கொண்டிருக்கிறாங்களோப்பா அந்த ஒவ்வொருத்தருடைய பிள்ளைகளுடைய பாவத்தையும் நீங்க மன்னிங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொரு பிள்ளையுடைய பாவத்தையும் அக்கிரமத்தையும் நீங்க மன்னிங்கப்பா. ஏசப்பா உங்களுக்கு நீங்க இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே. அப்பா உங்களுடைய ரத்தத்தினாலப்பா அப்பா உச்சான் தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலுமாகப்பா உங்களுடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்கப்பா. ஏசப்பா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவத்தையும் நீக்கி சுத்திகரிக்கும் சொல்லியிருக்கீங்கப்பா. அப்பா உங்களுடைய ரத்தத்திற்கு வல்லமை இருக்கு தகப்பனே. அப்பா அந்த பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் நீங்க பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அப்பா உங்களை உம்முடைய பிள்ளைகளா நீங்க மாற்றி போடுங்க. அதே போலப்பா ஏசப்பா ஸ்கூல்ல ஏசப்பா பெற்றோருக்கு ஆசிரியர்களுக்கெல்லாம் தெரியாம அவங்க பாவம் பண்ணியிருக்கலாம் ஏசப்பா. அவங்க ரகசியமா பாவம் செஞ்சிருக்கலாம் ஏசப்பா. பெற்றோருக்கே தெரியாம அவங்க பாவம் பண்ணியிருக்கலாம்ப்பா. அப்பா எந்த பாவமா இருந்தாலும் சரிப்பா அந்த பிள்ளைகளை நீங்க மன்னிங்க தகப்பனே. ஏசப்பா அவங்க உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே. அப்பா அவங்களை நீங்க மன்னிங்க தகப்பனே. அப்பா மன்னிச்சுப்பா அவங்களை ஏற்றுக்கொள்ளுங்க ஏசப்பா. அப்பா அவங்களை நீங்க பரிசுத்தப்படுத்துங்கப்பா. மீண்டும் பாவ வழியில செல்லாத படிக்குப்பா நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. ஒரு புது சிருஷ்டிகளாகப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க மாத்தி போடுங்க தகப்பனே. அப்பா அளவில்லாம அப்பா ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை கொடுங்கப்பா. அதுல இருந்து மீண்டு வர முடியாம இருக்கலாம் ஏசப்பா. ஒவ்வொருத்தரையும்ப்பா ஏசப்பா நீங்க அவங்கள கழுவி சுத்திகரிங்கப்பா. அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை கொடுத்து அப்பா ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழப்பா நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. அப்பா அந்த பிள்ளைகளை நீங்க உம்முடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரிச்சுட்டீங்கப்பா. அவங்க பாவங்களை எல்லாம் நீங்க மன்னிச்சிட்டீங்க தகப்பனே. அப்பா உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஸ்தோத்திரங்கள் தகப்பனே. அப்பா அவங்களுடைய ஒவ்வொரு காரியத்திலேயும் ஏசப்பா நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா அவங்களை அளவில்லாம ஆசீர்வதிங்கப்பா. அதே போலப்பா ஒவ்வொரு வாலிபர்களும் ஏசப்பா நோய்வாய்ப்பட்டிருக்கலாம் ஏசப்பா, அந்த வியாதியிலிருந்து அவங்கள விடுவீங்கப்பா. ஒருவேளைப்பா அவங்க மரண படுக்கையில இருக்கலாம் தகப்பனே. அப்பா ரொம்ப சீரியஸான நிலைமையில இருக்கலாம். அந்த நிலைமையை நீங்க மாற்றி போடுங்க தகப்பனே. ஏசப்பா அந்த மரண படுக்கையை நீங்க மாற்றி போடுங்க தகப்பனே. ஏசப்பா அவங்களுக்கு இருக்கிற எல்லா வியாதிகளும்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலப்பா விலகட்டும் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் தகப்பனே அப்பா அவங்களுக்கு விடுதலை உண்டாகட்டும் ஏசப்பா. அப்பா அந்த மரண படுக்கையை நீங்க மாற்றி போடுங்கப்பா. ஆயுசு நாட்களை அவங்களுக்கு பூரணப்படுத்துங்க அப்பா. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு உறுப்பையும் ஏசப்பா புது உறுப்பா மாற்றி போடுங்க தகப்பனே. அப்பா உச்சாந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலுமாகப்பா உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை கடந்து செல்லட்டும் தகப்பனே. ஏசப்பா ஒவ்வொருத்தரையும் நீங்க தொடுங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொரு வாலிபர்களும் ஏசப்பா அப்பா பரிபூர்ண சுகத்தை பெறப்பா நீங்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா உங்க சரீரத்துல இருக்கிற எல்லா வியாதிகளையும்ப்பா நீங்க விலக்கி போடுங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா நீங்க அளவில்லாம ஆசீர்வதிங்கப்பா. அப்பா அவங்களோட வேலை காரியத்துலப்பா, திருமண காரியத்துல ஏசப்பா, அவங்களோட வீட்டின் காரியத்துலப்பா, ஒவ்வொரு காரியத்துல ஏசப்பா அவங்கள நீங்க அளவில்லாம ஆசீர்வதிங்க. அதே போலப்பா வீடு கட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏசப்பா அந்த கட்டுமான பணிகளப்பா நல்லபடியா அப்பா கட்டி முடிக்கப்பா நீங்க கிருபை செய்யுங்கப்பா. அந்த கட்டுமான பணிகளை செய்யற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஏசப்பா நல்ல ஒரு புது பலனை கொடுங்கப்பா. வீட்டை எப்படி கட்டணுங்கிற அந்த ஞானத்தினால அவங்கள நிரம்பி வழிய செய்யுங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. எந்த ஒரு தடையில்லாமப்பா அவங்க வீடு கட்டி முடிக்க நீங்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. அவங்க வீடுகளை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அப்பா அந்த கட்டுமான பணிகளை எல்லாம் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசப்பா அந்த ஒவ்வொரு வாலிபர்களையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அவங்க குடும்பத்தை ஆசீர்வதிங்க அப்பா. அவங்க வீட்டுல இருக்கிற அப்பா பேரண்ட்ஸ் ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா அப்பா ஒவ்வொரு வாலிபர்களையும் ஏசப்பா நீங்க அளவில்லாம ஆசீர்வதிச்சதற்காகப்பா அப்பா உமக்கு கோடான் கோடி நன்றிகள் ஸ்தோத்திரங்கள் தகப்பனே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.